வணக்கம் நேயர்களே, நலந்தானா நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களைத்தான் நாங்கள் இன்றைய தினம் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் இந்த மலச்சிக்கல் தொடர்பான விடயங்களைத்தான் நாங்கள் இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியோடாக பார்க்க போகின்றோம். இதற்கு முன்னர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு இந்த மழை காலங்களில் பரவிய அந்த எலிக்காய்ச்சல் தொடர்பான போதிய விளக்கங்களை வழங்கியிருந்தார். இதற்கு முன்னர் இடம்பெற்ற இந்த நலந்தானா நிகழ்ச்சியோடாக அந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு கருத்துக்களை, அதாவது அந்த எலிக்காய்ச்சல் என்றால் என்ன, இன்று வரை அந்த எலிக்காய்ச்சல் இருக்கின்றது, ஆனால் அதனுடைய பாதிப்புகள் இந்த வைத்திய நிபுணர்களுடைய ஆலோசனைகளின் ஊடாக மக்கள் இவ்வாறான நோய்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைய தினம் அந்த மலச்சிக்கல் தொடர்பான விடயங்கள், அது சம்பந்தமான விடயங்கள் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நான் ஆரம்பத்தில் கூறியது போன்று, அதாவது உங்களை போன்ற இந்த வைத்திய நிபுணர்களினுடைய ஆலோசனைகள், கருத்துக்கள் மக்கள் மத்தியில் சென்றடைவதன் ஊடாக அவர்களும் இந்த நோய் நிலைமைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது, விழிப்பாக இருக்கின்றார்கள். உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம், அண்மைய நாட்களாக பரவிய இந்த எலிக்காய்ச்சல் வேகமாக பரவி இருந்தது. அதன் பின்னர் வைத்திய நிபுணர்களுடைய ஆலோசனைகள், மக்களுக்கு வழங்கப்பட்ட விழிப்புணர்வுகளூடாக கொஞ்சம் மக்கள் தங்களை பாதுகாத்து அந்த நோய் நொடியிலிருந்து பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். இன்று நாங்கள் பார்க்க போகின்ற முடியும் இந்த மலச்சிக்கல். இது பொதுவாக நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக இந்த பலர் அதனை வெளியில் கூறுவதற்கு தயக்கமாக இருக்கும், எனக்கு மலச்சிக்கல் இருக்கின்றது, அல்லது அதை நான் எவ்வாறு நான் மற்றவர்களிடம் அதை நான் பகிர்ந்து கொள்வது ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு நான் சொன்னதை என்ன நினைப்பார்களோ அந்த ஒரு தாக்கம் இருக்கும். பொதுவாக பார்க்கலாம் டாக்டர், இந்த மலச்சிக்கல் என்றால் என்ன?
ஆம், பொதுவாக எமக்கு வைத்தியசாலை விடுதிகளிலோ வெளிநோயாளர் பிரிவு கிளினிக் என்பனவற்றில் வயது போனவர்கள் பொதுவாக எம்மிடம் முறைப்பாடு செய்வது, டாக்டர் இன்றைக்கு எனக்கு மலம் போகவில்லை. சரியான ஒரு அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு குறைபாடாக இருக்கும். எமது உறவினர் வீட்டுக்கு போனாலும் அவர்களுடைய பொதுவான ஒரு முறைப்பாடாக உள்ளது, எனக்கு மலம் போகவில்லை, மலச்சிக்கலாக உள்ளது. மலச்சிக்கல் எடுத்துக்கொண்டோமானால் நாங்கள் இதனை இங்கிலீஷில் கன்ஸ்டிபேஷன் என்று கூறுகின்றோம். கன்ஸ்டிபேஷன். அப்போ இது வந்து ஒரு பொதுவான ஒரு ஒரு கம்ப்ளைண்ட், எல்லாருடைய பொதுவான ஒரு முறைப்பாடாக உள்ளது. இது இலங்கையில் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலும் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக உள்ளது. பொதுவாக இதனால் பாதிக்கப்படுவது 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பொதுவாக பாதிக்கப்படுவது, வயது முதிர்ந்தவர்கள் தான் கூடுதலாக இந்த நோயானது கூடுதலாக காணப்படுகின்றது. அப்போ இதற்கு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் இதுக்குரிய காரணங்களை கண்டுபிடிக்க வேண்டும். என்ன மாதிரி இதனை குணப்படுத்தக்கூடிய பல்வேறு வகையான வசதிகள் இன்றைய காலகட்டத்தில் உள்ளது.
மலச்சிக்கல் என்றால் என்னவென்று முதல் பார்ப்போம். மலச்சிக்கல் என்று சொன்னால் பொதுவாக எமது மருத்துவத்தை நாங்கள் ஒரு டெஃபினிஷன் வரைவிலக்கணம் கூறுகின்றோம். மலமானது வாரத்தில் 3 தடவைக்கு குறைவாக மலமானது வெளியேற்றப்படும் போதோ அல்லது மலம் போன பின்பும் திருப்பவும் மலம் போக வேண்டும் என்ற ஒரு உணர்ச்சி ஏற்பட்டால் அல்லது மலமா உலர்ந்து இறுக்கமாக மலமான செல்கின்ற போது இதனை மலச்சிக்கல் என்று கூறுகின்றோம். மலச்சிக்கலை நாங்கள் அலட்சியமாக விட முடியாது. இது பல்வேறு வகையான நோய்களுக்கு ஒரு ஆரம்ப கட்ட ஒரு குணமாக உள்ளது, சிம்டமாக உள்ளது மலச்சிக்கல். பொதுவாக நோக்குவோமானால் எமது நாம் உண்ணும் உணவானது இரைப்பை, சிறுகுடல் என்பனவற்றில் பல்வேறு வகையான ரசாயன மாற்றங்களுக்கு உட்பட்டு செரிமானம் ஏற்படுகின்றது. நம்ம தேவையான நியூட்ரிஷன் சத்துக்கள் என்பன அவற்றை உறிஞ்சப்படுகின்றன. பின்பு மிகுதியானது பெருங்குடலுக்கு செல்கின்றது. பெருங்குடலில் நீர் பகுதியானது உறிஞ்சப்பட்டு மலமானது உருவாக்கப்படுகின்றது. பின்பு இது வெளியேற்றப்படுகின்றது. இது பொதுவாக மலம் உடலிருந்து வெளியேற்றப்படுகின்றது. ஆகவே மலமானது போதிய அளவில் தினசரி வெளியேற்றப்படாவிட்டால் அது ஒரு பெரிய ஒரு தொந்தரவாக எல்லோருக்கும் இது காணப்படுகின்றது. நாங்கள் இதுக்குரிய என்ன காரணம் என்று நோக்குவோமானால், முதலாவதாக நோக்குவோமானால் எமது உணவில் போதிய அளவு ஃபைபர் டயட், அதாவது நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நாங்கள் தவிர்ப்பதால் இது கூடுதலாக ஏற்படுகின்றது. அப்போ நார்ச்சத்துக்கள் என்ன செய்யணும் சொன்னால் நமது இந்த மலத்தை வந்து சாஃப்ட், அதாவது ஸ்டூல் சாஃப்ட்னு சொல்லுகின்றோம், சாஃப்டாக்கி நமது மலமானது லேசாக வெளியேற்றுவதற்கு உதவி புரிகின்றது. பொதுவாக பழங்கள், தானியங்கள் என்பன, அதை தவிர பருப்பு, கீரை வகைகள் என்பனவை இதற்கு நமக்கு பேருதவி செய்கின்றன. இதனை தவிர நாம் போதிய அளவு நீர் எடுக்காவிட்டாலும் இதற்குரிய மலச்சிக்கலானது ஏற்படுகின்றது. அதனை தவிர நாங்கள் நோக்குவோமானால் தகுந்த அளவில் எக்ஸசைஸ், உடற்பயிற்சியின்மையும் ஒரு காரணமாக உள்ளது. இதனை தவிர நாங்கள் மருத்துவ காரணங்களை நோக்குவோமானால் இது பல்வேறு வகையான நோய்களின் நிலைமையினுடைய அறிகுறியாகவும் காணப்படலாம். பொதுவாக பார்ப்போமானால் ஒன்று வந்து எமது டயபிட்டிஸ் குரிய ஒரு அதனால் ஏற்படுகின்ற ஒரு காம்ப்ளிகேஷனாக நரம்பு தாக்கத்தால் இது ஏற்படலாம். அதை தவிர நாங்கள் சில அகஞ்சுரக்கும் தொகுதி ஹைப்போதைராய்டிசம் சொல்கின்றோம். நம்ம தொண்டைக்கலையிலிருந்து ஒரு ஹோமோன் சுரக்குன்றது தைராக்சின். இப்போ தைராக்சின் குறைபாடு ஏற்படும் போதும் இந்த மலச்சிக்கலானது உருவாக்கப்படுகின்றது. அதனை தவிர சில கனியுப்புகளானது நம்ம உடலில் தேவையான அளவு இருக்க வேண்டும். ஒன்று பொட்டாசியம், கல்சியம் என்பன. இதன் சமச்சீர்மை ஏற்படும் போதும் நமக்கு மலச்சிக்கல் ஏற்படுகின்றது. இதனை தவிர நரம்பு சம்பந்தமான வருத்தங்கள், அதாவது நமக்கு சில வருத்தங்கள் பார்க்கின்சன் சொல்கின்றோம், மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ், சில நரம்பு சம்பந்த வருத்தங்கள் ஏற்படும் போதும் இம்மலச்சிக்கலானது கூடுதலாக ஏற்படுகின்றது. இதை தவிர மாத்திரைகள், நாங்கள் பாவிக்கும் மாத்திரைகள் பொதுவாக நாங்கள் அயன் டேப்லெட்ஸ் எடுக்கின்றோம். சில வேளை வயிற்றுல புண்ணுன்னு சொல்லி அசிட்டண்டு அலுமினியம் என்ற கனிப்பு கட்டையன் கொண்ட சுக்ரல்ஃபேட் சிறப்புகள் சிலது எடுக்கின்றோம், அது கொண்டெல்லாம். அதை தவிர நாங்கள் அலர்ஜிக்கு பாவிக்கின்ற மருந்துகள், மற்றது சில மனநோய் நோயாளிகள் எடுக்கின்ற மருந்துகள் போன்றவையும் மலச்சிக்கலுக்கு ஒரு பொதுவான காரணமாக உள்ளது. இதனை தவிர மலச்சிக்கலானது நமக்கு சில வேளை நமக்கு குடலில் ஏற்படுகின்ற புற்றுநோய்கள், குடல் அழற்சிகள், கீழ்னியா என்பனவற்றுக்குரிய ஆரம்ப குணங்குறியாகவும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் மலச்சிக்கல் ஏற்படும் போது கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக மலச்சிக்கலை நாங்கள் அந்த குரோனிக் கன்ஸ்டிபேஷன் சொல்றது 3 மாதத்துக்கு மேற்பட்ட அளவில் மலச்சிக்கல் இருக்குமானால் அதனை நாங்கள் மேலதிகமாக விரிவாக சோதிக்கல் வேண்டும்.
இந்த மலச்சிக்கல் இருந்தால் உரிய மருத்துவ நிபுணரை நாட வேண்டும் என்று நீங்கள் கூறுங்கள். ஆனால் சிலருக்கு உணவு உண்டவுடன் மலம் கழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும். அல்லது பொதுவாக ஒருவர் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 தடவைகள் மலம் கழிக்கின்ற பொழுது அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இதில் நார்மலாக ஒருவருக்கு ஒரு நாளைக்கு 2-3 தடவைகள் மலம் கழிப்பது பொதுவாக சாதாரணமாக இருக்கலாம். அது பெரிய அளவில் நாங்கள் பாதிப்புகள் என்பன நாங்கள் கொள்ள தேவையில்லை. சில வேளை உணவு உண்டவுடன் அந்த வயிற்றில் புண்தன்மை இருக்கும்போது உணவு உண்டவுடன் மலம் கழிக்க தன்மைகள் ஏற்படுகின்றது. அதற்கும் தகுந்த வைத்திய முறைகளின் மூலம் அதனை கட்டுப்படுத்த முடியும். இப்போ நாங்கள் மலச்சிக்கலை வந்து எப்போது நாங்கள் முக்கியமாக நோக்குவோமானால் இந்த வயது ஒரு முக்கியம். வயது 45க்கு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும் போது நாங்கள் அதனை நாங்கள் கட்டாயமாக தகுந்த ஒரு வைத்தியரிடம் ஆலோசனை பெற வேண்டும். அதை தவிர நாங்கள் சில எங்களுடைய சில ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். அது சொல்லுவோம் அலாமிங் ஃபீச்சர்ஸ். அதாவது நாங்கள் எல்லாம் அதாவது கட்டாயமாக இதை பற்றி ஒரு நாங்கள் கன்சிடர் பண்ணணும். இது வந்து ஒரு பிற்காலத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை உருவாக்கலாம்னு சில ஃபீச்சர்ஸை வச்சுருக்கோம். அதாவது நம்ம மலத்துடன் ரத்தம் போகும்போது அல்லது மலவாசனூடாக ரத்தம் போகுதல், அல்லது நம்ம உடலில் ரத்தத்தின் அளவு குறைவாக இருக்கிறது, குருதிச்சோகை என்று கூறுகின்றோம், ஹீமோகுளோபின் அளவு குறைதல், அல்லது அதனை தவிர நமது உடலில் நமது குடும்பத்தின் நெருங்கிய உணவுகளுக்கு ஏதாவது குடல் புற்றுநோய் குடல் சம்பந்தமான வருத்தங்கள் இருப்பது. அதை தவிர திடீரென மலச்சிக்கலாக திடீரென சின்ன வயதிலிருந்து இல்லாமல் திடீரென மலச்சிக்கலானது ஏற்படுகின்ற போது, அதை தவிர உடல் நிறையானது அசாதாரணமாக 5 வீதத்திற்கு 3 தொடக்கம் 6 மாதத்தில் 5 வீதத்துக்கு குறைவாக திடீரென நிறை குறையும் போது நாங்கள் இதனை கட்டாயமாக தகுந்த வைத்திய ஆலோசனை எடுத்து அதற்குரிய நாங்கள் சோதனைகளை செய்ய வேண்டும். இதை சொல்றது அலார்மிங் ஃபீச்சர்ஸ். ஆகவே ஒவ்வொருவரும் 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் நான் கூறிய இந்த அலார்மிங் ஃபீச்சர்ஸ், அதாவது இந்த குணங்குறிகள் உள்ளவர்கள் கட்டாயமாக அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு சென்று தங்களுடைய நோய்களை கூறி இதை தகுந்த வைத்தியத்தை, தகுந்த இன்வெஸ்டிகேஷன், அதாவது பரிசோதனைகளை செய்ய வேண்டும்.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் கூறிய விடயம் அதாவது இந்த மலத்துடன் இரத்தம் போவதால் அது எவ்வாறான சிலர் கூறுவார்கள், அந்த மூல நோய் இருப்பவர்கள் அவர்களுக்குத்தான் அதுதான் எனக்கு மலத்துடன் ரத்தம் செல்கின்றது என்று கூறுவார்கள். அதனை அவர்கள் சாதாரணமாக ஒரு எடுக்கின்ற தன்மை இருக்கின்றது. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது இந்த மலத்துடன் ரத்தம் செல்கின்ற பொழுது அதை வேறு வேறு காரணங்களுக்காக கூட செல்லக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே நம்முடைய பெரியவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கூறுவார்கள், மூல வருத்தம் போல இருக்கின்றது, அதுதான் மலத்துடன் ரத்தம் செல்கின்றது. இதற்கு என்ன கூறுகின்றது?
ஆம், பொதுவாக மூல வருத்தம்னு சொல்லுவோம், ஹீமோரைட் என்று கூறுகின்றோம். அது இருக்கும்போது நமக்கு மலத்துடன் ரத்தம் செல்கின்றது. அது தவிர சில அது மலவாச சுருக்கம், ஏனல் ஃபிஷர்னு சொல்லுவோம், அதன் போதும் மலம் டைட்டாக இறுக்கமாக போகும்போதும் நமக்கு இரத்த கசிவு ஏற்படுகின்றது. ஆனால் அது மட்டுமல்ல, மலத்துடன் ரத்தம் போகிறது காரணங்கள் பல்வேறு வகையான வேறு காரணங்களும் உள்ளன. அதாவது ஏதாவது நமது பெருங்குடலிலோ குடலில் ஏதாவது கட்டிகள், புற்றுநோய்கள் தன்மைகள் ஏற்படும் போதும் ரத்தம் போகலாம். அதை தவிர பெருங்குடல் ஏதாவது எங்களுக்கு அந்த புண் தன்மைகள், சில டிசீஸ் எங்களுக்கு ஓட்டோ நாங்கள் சொல்கிறோம், அதை இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்ன்னு சொல்கின்றோம், க்ரோன், நமது மருத்துவ நோய்கள் உள்ளன. அந்த தன்மைகள் இருக்கும்போது நமது மலத்துடன் ரத்தம் போகலாம். அப்போ நாங்கள் தனியே இதை மூலவர்த்தம் என்று நோக்காது தகுந்த வைத்தியருடன் அணுகி அதன் மூலம் தீவிரமாக பரிசோதனை செய்து தான் நாங்கள் கூறலாம் ஒழிய இது மூல வருத்தம் என்று சொல்லி நாங்கள் அதனை தவிர்த்தால் பிற்காலத்தில் நமக்கு பாரிய விளைவுகளும் ஏற்படலாம். ஆகவே ஆரம்பத்திலே இதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இதை தவிர சில பேர்கள், சில நோயாளர்கள் கூறுவார்கள், நம்ம மலம் கருப்பாய் போகுது என்று. மலம் கருப்பாய் போகிறதுக்கு ஒரு காரணம் ஒன்று நாங்கள் எடுக்கின்ற மருந்துகள் காரணமாக இருக்கலாம், அயன் டேப்லெட்டோ மருந்துகள் காரணமாக. அதனை தவிர எமது குடலில், அதாவது பொதுவாக இரைப்பை சிறுகுடலில் ஏற்படுகிற இரத்த கசிவுகள் அது அது வந்து உணவு கால்வாய் செல்லும் போது அது கருப்பாக மாறி செல்கின்றது. ஆகவே எமது மலம் கருப்பாக போகுன்னு சொல்லி நோயாளி கூறுவோமானால் அதை நாங்கள் கட்டாயமாக அதை சீரியஸாக ஒரு ஆரம்ப ஒரு எலாம், அது ஒரு எலாமிங் ஃபீச்சர்ஸாக சீரியஸாக நாங்கள் அதனை மேற்கொள்ள வேண்டும். அதற்குரிய தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் ஆரம்பத்திலே நோய் நிலைமைகளை நாங்கள் கண்டுபிடிப்பதன் மூலம் தகுந்த உரிய சிகிச்சைகளை பெற்று அவருடைய ஆரம்பத்திலே நாங்கள் நோயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த மலச்சிக்கல் தொடர்பான விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் இது எல்லோருக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும். அல்லது இந்த மலச்சிக்கல் இருப்பவர்கள் இந்த நலந்தான நிகழ்ச்சியை பார்ப்பதன் ஊடாக எவ்வாறான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கின்றது, அதனை நீங்கள் மருத்துவ நிபுணரிடம் காட்ட வேண்டிய தன்மையில் இருக்கின்றீர்களா போன்றதை நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சார் டாக்டர், இப்போ நீங்கள் இதற்கு முன்னர் கூறிய விளக்கங்கள் நான் நினைக்கின்றேன் மக்களுக்கு ஒரு முக்கிய கருத்துக்களை நீங்கள் கொடுக்க, அதாவது இந்த பலர் வெளிக்கொண்டு வர முடியாத நினைக்காத பிரச்சனைகளை இதனூடாக அவர்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது தங்களுக்கு மலச்சிக்கல் எவ்வாறான நிலைமையில் இருப்பதாக. சரி, இப்போ நீங்கள் குறிப்பிடுவது போன்று அதாவது இந்த உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சிகள் போன்றவை கூட இந்த மலச்சிக்கலுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருப்பதாக கூறுகின்றீர்கள். அதே போன்று 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது உரிய மருத்துவ நிபுணர்களை நாட வேண்டும் என்று கூறியிருக்கின்றனர். பொதுவாக பார்க்கலாம் டாக்டர், இது பெரியவர்கள் என்று வருகின்ற பொழுது இவ்வாறான ஒரு தன்மை காணப்படும். நாங்கள் பார்க்கலாம் சிறுவர்களில் கூட அவர்கள் ஒரு 7 நாள், 8 நாள், 9 நாள் என்ற கணக்கில் அவர்களுக்கு இந்த மலம் போகாத ஒரு தன்மை காணப்படும். பிறந்த குழந்தைகளிலிருந்து அவர்கள் அந்த ஒரு வயதுக்குள் வருகின்ற பொழுது அதனால் அவர்களுடைய பெற்றோர்கள் கூட என்ன பிரச்சனை என்று தெரியாத நிலப்பாடு இருக்கின்றது. அது அவ்வாறான சிறுவர்களுக்கு, ஏனென்றால் இந்த கட்டத்தில் அவ்வாறானவர்களும் இருக்கின்றார்கள். அவ்வாறான அவர்கள் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு உங்களுடைய கருத்து என்னவா? ஒரு குழந்தை பிறந்து அவர்களுக்கு எத்தனை நாள் மலம் போகாமல் இருக்கலாம், அல்லது எத்தனை நாள் போகாமல் விட்டால் அவர்கள் உரிய மருத்துவ நிபுணரை நாட வேண்டும்?
பொதுவாக எமது வைத்தியசாலைகளில் நாங்கள் பொதுவாக ஒரு குழந்தை பிறந்தவுடன் நாங்கள் குழந்தையை வீட்டு போக வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு விடயத்தை வந்து குழந்தை பிள்ளை டாக்டர் கட்டாயமாக அதனை பார்ப்பார்கள். குழந்தைகளை பார்த்து ஒன்று வந்து யூரின் போயிருக்கிறதா, ரெண்டாவது மலம் போயிருக்கிறதா, ரெண்டும் ஓகே என்று சொன்னால்தான் அவர்கள் வீட்டை அனுப்புவார்கள். இது கட்டாயமாக இது பார்க்க வேண்டிய ஒரு தன்மைன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி இந்த சில சில வேளை கஞ்சனிட்ட சொல்லும் பரம்பரை அதை பிறக்கும் போதே எமது குடலில் சில சில நரம்பு குறைபாட்டால் உங்கள் குடல் ஒழுங்காக வேலை செய்யாட்டிக்கு இந்த பிரச்சனைகள் வரலாம். மலம் போகா தன்மைகள் வரலாம். அல்லது சில வேளை எங்களுக்கு கன்ஜெனிட்டலாக வந்து ஏனஸ் சொல்லி இந்த மலவாசல் வந்து சுருக்கங்கள் ஏற்படும் போதும் மலம் போகாத தன்மை ஏற்படுகின்றது. ஆகவே நாங்கள் குழந்தைகளை வந்து ஆரம்பத்திலே பிறந்த குழந்தைகளை மிகவும் சோதித்து எக்ஸாமினேஷன் மிகவும் சோதித்து பிள்ளைகளுக்குரிய ஏதாவது தன்மைகள் இருக்கிறதானே பார்ப்போம். மேலும் போகாவிட்டால் நாங்கள் அதுக்குரிய மேலதிகமான சோதனைகளை செய்து அவர்களுடைய காரணங்களை கண்டுபிடித்த பின்புதான் அவர்களை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புகின்றோம். அப்போ இதன் மூலம் இது ஆரம்பத்திலே இதனை கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக குழந்தைகளும் இந்த மலச்சிக்கலால் பாதிக்கப்படுகிறார்கள். ஒன்று வந்து அவர்கள் பாதிக்கப்படுவது நாங்கள் நார்மலாக அவர்கள் தாய்ப்பாலிருந்து நாங்கள் ஆகாரங்கள் கொடுக்கும்போது இந்த தன்மையானது ஒன்று ஏற்படுகின்றது. இரண்டாவதாக அவர்கள் நாங்கள் ஸ்கூல், அதாவது 4 வயதில் நாங்கள் அவர்களுக்கு டாய்லெட் ட்ரைனிங்னு சொல்லி நாங்கள் பேம்பர்ஸ்லேருந்து மாற்றி அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது இந்த மலச்சிக்கல் தன்மையானது ஏற்படுகிறது. அந்த பாடசாலையில் போகும்போதும் சிறு வயதில் இந்த பிரச்சனையானது ஏற்படுகின்றது. இதனை தவிர சிறுவர்களை நோக்குவோமானால் அவர்கள் இந்த கூடுதலாக ஜங்க் ஃபுட், அவர்களுடைய ஃபாஸ்ட் ஃபுட் என்பன கூடுதலாக உண்ணுகின்றார்கள். இதனாலும் இந்த தன்மையானது சிறுவர்களுக்கு கூடுதலாக ஏற்படுகின்றது. ஆகவே பெற்றோர்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். Because இது மலச்சிக்கலானது கூடுதலாக இருக்கும்போது பெரிய பெரிய தாக்கங்களையும் நமது குடலுக்குள் ஏற்படுத்துகின்றது. ஆகவே விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏதாவது பிள்ளைகளிடம் வந்து அவர்களுக்கு இதன் மூலம் அவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டால் தகுந்த நடவடிக்கையாக தகுந்த வைத்திய ஆலோசனை எடுத்தல் வேண்டும். நாங்கள் ஆரம்பத்தில் இதனை கண்டுபிடிப்பதன் மூலம் அதற்குரிய வசதிகளை எனக்கு பல்வேறு வகையான சிகிச்சைகளை செய்ய முடியும். ஆகவே இது பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளில் டைரியை ஒன்றை மெயின்டைன் பண்ண வேண்டும். மேலே போகிறதா சிக்கல் இருந்தால் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை நான் கூறியது போல் குழந்தைகளுக்கும் இந்த ஹைப்போதைராய்டிசம் என்ற நோயானது தாக்க தன்மைகளும் இருக்கிறது. இப்போ இவை பிறக்கும் போதே தைராக்சின் ஹோமோன் குறைபாடுகள் ஏற்படுகின்றன. ஆக அதுக்குரிய மாத்திரைகள் பாவிப்பதன் மூலம் மலச்சிக்கல் மட்டுமல்ல மூல விருத்தியை மேம்படுத்தி கொள்ளலாம். இதை நாங்கள் ஆனால் இப்போ ஆரம்பத்தில் நாங்கள் இப்போது எல்லா குழந்தைகளுக்கும் தைராக்சின் சோதிக்கின்றோம். ஆனாலும் இதை நாங்கள் மலச்சிக்கல் தொடர்ச்சியாக இருக்குமானால் திருப்பி சோதிப்பதன் மூலம் இதற்குரிய மருந்து மாத்திரைகள் எடுப்பதன் மூலம் பிள்ளைகளை சுதந்திரியாக நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியும்.
சரி டாக்டர், நாங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த சிறுவர்கள் தொடர்பான மலச்சிக்கல் பார்த்துருக்கிறோம், முதியவர்கள் தொடர்பான மலச்சிக்கல் பார்த்துருக்கிறோம். அடுத்ததாக இந்த கர்ப்பிணி பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பம் தரிக்கின்ற அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுகின்றதா?
ஆம், கர்ப்பிணி பெண்களுக்கு பொதுவாக நோக்குவோமானால் அவர்கள் ஏன் ஏற்படும் சொன்னால், இப்போ அவர்களுடைய யூட்ரஸ் அதாவது கருப்பையானது விரியும் போது உங்கள் குடல் இதழ் வந்து கொஞ்சம் அமர்த்தப்படுற வீதங்கள் என்பன கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே கர்ப்பிணி பெண்களும் இதனால் கூடுதலாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆக அவர்களும் தகுந்த ஆகாரங்கள் நீர் அருந்துவதன் மூலம் இதனை தடுத்து கொள்ள, அந்த மலச்சிக்கல் வருவதனை தடுத்து கொள்ள முடியும். அவர்கள் ஏற்கனவே அவர்களுடைய வயிறானது வீங்கி பெருத்திருக்கின்றது. அதன் மூலம் மலச்சிக்கல் ஏற்படும் போது பலவிதமான அசௌகரியங்கள் ஏற்படுகின்றது. ஆகவே அவர்களும் தகுந்த நேர்ச்சத்துள்ள உணவுகள், நீர் என்பனவற்றை போதிய அளவில் அருந்துவதன் மூலம் இதனை தடுத்தல் முடியும்.
சரி, அடுத்து நாங்கள் பொதுவாக பார்க்கலாம் டாக்டர், சிலர் இந்த மலம் வருகின்ற பொழுது அதனை கழிக்காது தாமதப்படுத்துகின்ற தன்மை, இது பல்வேறு அதாவது நீண்ட தூரம் பயணம் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஒரு இடங்களில் மாறி அவர்கள் இருப்பதன் ஊடாக சரி, சிலருக்கு பலருக்கு சிலருக்கு அவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது இந்த மலம் கழிப்பதில் சிரமப்பாடு இருக்கும். எனவே அவர்கள் நாங்கள் இதை ஒரு 2-3 நாள் வேறு ஒரு இடத்தில் இருக்கின்ற பொழுது அவர் கூறுவார்கள், எனக்கு டாய்லெட் பிரச்சனையாக இருக்கிறது, நான் வீட்டை போக சரியாகிவிடும். அதே போல் இந்த நாங்கள் நீண்ட தூர பயணம் செல்கின்ற பொழுதும் சிலர் மலம் கழிக்கின்ற சில சங்கடங்கள் வருகின்ற பொழுது அதனை அவர்கள் தாமதப்படுத்துகின்றனர். இது அவர்களுக்கு எவ்வாறான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்?
நல்ல கேள்வி. இதுவும் நாங்கள் கூற வேண்டும் என்றிருந்தேன். ஒரு மலச்சிக்கலுக்கு இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். என்றால் எங்களுடைய வேலைகள் அது நாங்கள் மலம் போகக்கூடிய தகுந்த வசதிகளின்மையால் நாம் மலத்தை சில வேளைகளில் மலத்தை அடக்கி வைத்திருக்க தேவை ஏற்படுகின்றது. இதுவும் காலப்போக்கில் நமக்கு இந்த மலச்சிக்கலை கூடுதலாக ஏற்படுத்துகின்றது. ஆகவே இது வந்து நம்மளுடைய நாங்கள் இதை வந்து ஒரு பிஹேவியர் சேஞ்ச் சொல்லுவோம். அதை நாங்கள் கட்டாயமாக இவ்வாறு இதுக்குரிய நிலைமைகளை எதிர்கொண்டு அதற்குரிய முன்னாயத்தங்களை கட்டாயமாக எதிர்கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு இதுக்குரிய மலச்சிக்கலுக்குரிய ஒரு தெரபி வந்து பிஹேவியர் தெரபி என்று கூறுகின்றோம். எமது பாவனையால் எமது அசாதாரண முறையால் நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற முறைகளை வந்து நாம் ஒரு தகுந்த முறைகளை கடைபிடிப்பதன் மூலம் இதனை இல்லாகிக் கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் இப்போ இவ்வாறு செய்து கொண்டு வந்தால் அது நமக்கு ஒரு பெரிய ஒரு சுகாதார சீர்கேட்டினை ஏற்படுத்தி கொள்கின்றது. இதற்கு நாங்கள் எமது உடலை நாங்கள் தயாராக வைத்திருப்பதற்கு எம்மாலே நாங்கள் இதனை தகுந்த முறையில் நாம் நம்முடைய இதற்குரிய முறை நாங்கள் ஒரு தகுந்த முறைகளை பேணுவதன் மூலம் இதனை தவிர்த்து கொள்ள முடியும். தகுந்த உணவு எடுக்கலாம், தனி ஆகாரங்கள் எடுக்கலாம். ஆனால் நாங்கள் இதனை இந்த ஒரு சீராக நாம் எமது இந்த பாவனையை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பேணுதல் வேண்டும். ஒரு முக்கியமான ஒரு எல்லோரும் இதை முக்கியமாக கடைபிடித்தல் வேண்டும் கட்டாயமாக.
நிகழ்ச்சியினுடைய இறுதியாக நான் கேட்கின்ற, பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் அண்மைய நாட்களாக இந்த விபத்துக்கள் அதிகரித்து செல்கின்றன. ஆனால் இந்த விபத்துக்கு முகம் கொடுத்த சிலருக்கும் இவ்வாறான ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதாவது இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கின்றது, அல்லது அவர்கள் அதனை அலட்சியமாக விடுகின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. எனவே இந்த விபத்துக்கு பாரிய விபத்துக்களுக்கு முகம் கொடுப்பவர்களும் அவர்களுக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றதா?
விபத்துக்கள் ஏற்படும் போது என் சொன்னால் எங்களுடைய அந்த நம்முடைய குடல், அதாவது நாங்கள் கூறுகின்றோம் நமது உணவு கால்வாயை வந்து நரம்புகள், இது வந்து ஒரு மலமானது வெளியேற்றப்படுகின்றது வந்து மசில், அதாவது தசை தொழிற்பாடுகளும் நரம்பு தொழிற்பாடுகளும் இணைந்து செயற்படுவதன் மூலம்தான் மலம் வெளியேற்றப்படுகின்றது. ஆகவே இது ஆக்சிடென்ட்டுகள் பொதுவாக ஏற்படுகின்ற போது நமது நரம்புகள் பாதிக்கப்படுகிற, அதாவது நமது நரம்பு தொகுதிகள் பாதிக்கப்படுகின்ற வீதங்கள் கூடுதலாக உள்ளது. ஆகவே அவர்களுடைய நரம்பு பாதிக்கப்படும் போது மலச்சிக்கலானது கூடுதலாக ஏற்படுகின்றது. அதனை தவிர அவர்கள் கூடுதலாக விபத்தின் பின்பு கூடுதலாக அவர்கள் உடலானது செயலற்றி உள்ளது, அல்லது அவர்கள் பாரிய விபத்துகள் ஏற்பட்டு அவர்களுடைய இயக்கமானது குறைந்துள்ளது. ஆகவே இதன் மூலமும் மலச்சிக்கலானது கூடுதலாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. இதை தவிர அவர்கள் தங்களுடைய உணவின் அளவையும் குறைத்து கொண்டு செல்கிறார்கள். தாங்கள் கூடுதலாக ஆகாரங்கள் என்பனவற்றை குறைக்கும் போதும் மலச்சிக்கல் கூடுதலாக ஏற்படுகின்றது. ஆகவே இதை நாங்கள் தகுந்த முறையில் அவர்களுக்குரிய விளக்கங்களை கொடுத்தல் வேண்டும். அவர்களுடைய யூரின் போகிற வீதங்கள், மேலும் எந்த நாளும் போகின்றதா என்பதற்குரிய இதை பற்றி அவர்கள் விளக்கங்கள் கொடுத்து அவர்களுடைய உணவின் தன்மையை வந்து நாங்கள் ஆராய வேண்டும். என்ன மாதிரி உணவுகள் அவர்கள் தினந்தோறும் எடுக்கின்றார்கள், அதற்குரிய ஃபைபர் டயட் அப்படி இருக்குன்னு சொல்லி பழங்கள் எப்படி இருக்கின்றது, கூடுதலாக நாங்கள் பழங்களை கூறுகின்றோம். வாழைப்பழம், Grapes, apple, carrot, guava, beetroot, இலைக்கறிகள் என்பனவற்றை கூடுதலாக நாங்கள் அவர்கள் கூறுகின்றோம். நீங்கள் கூடுதலாக எடுங்கள். இதன் மூலம் அவர்களுடைய மலம் போகிற மலமானது சாஃப்ட் ஆக்கப்படுகிறது, இறுக்கம் குறைந்துகின்றது. இதன் மூலம் ஈஸியாக அவர்களுடைய மலமான வெளியேற்றப்படுகின்றது. இதன் மூலம் மலச்சிக்கலானது ஏற்படுவது தவிர்க்கப்படுகின்றது. அவை கட்டாயமாக ஆக்சிடென்ட் உள்ளவர்களோ, வெற்றினா இருக்கிறார்களோ, அல்லது நடக்க இயலா வயது முதிர்ந்தவர்களோ, பேரசவத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள், அல்லது தொடர்ச்சியான குரோனிக், அதாவது தொடர்ச்சியான நோய் நிலைமைகள் உள்ள வயது போனவர்களோ கட்டாயமாக தமது ஆகாரத்தை வந்து போதுமான அளவு நார்ச்சத்துக்கள் நிறைந்த ஆகாரங்களை கொண்டிருக்க வேண்டும். நீரையும் வந்து போதிய அளவில் அருந்துதல் மிக முக்கியமானதாக உள்ளது. அப்போ நான் கூறியது போல் நமக்கு ஏதாவது எலாமிங் ஃபீச்சர்ஸ் என்று கூறுகின்றோம். 45 வயது மேற்பட்டவருக்கு இம்மலச்சிக்கலான இருக்கும்போது நாம் கட்டாயமாக பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக இரத்த பரிசோதனைகளை மேற்கொள்கின்றோம். அதில் இரத்த வீதத்தை பார்க்கின்றோம், ஒவ்வொரு வகையான இரத்தங்களை பார்க்கின்றோம். பின்பு நாங்கள் கொலனோஸ்கோபி என்ற ஒரு டெஸ்ட் வந்து செய்கின்றோம். மலவாசல் மூலமாக ஒரு கேமரா போட்ட ஒரு குழாயை வந்து உள்ளுக்கு அனுப்பி நமது குடலில் ஏதாவது பிரச்சனைகள் உள்ளதா, ஏதாவது இரத்த கசிவுகள் உள்ளதா, இது வளர்ச்சிகள் உள்ளனவா என்பனவற்றை வந்து ஆராய்ந்து பார்க்கின்றோம். இதன் மூலம் நாங்கள் வந்து இதற்குரிய அதற்கு பிரச்சனைகள் இருந்தால் அதுக்குரிய வைத்தியங்கள் நடைபெறுகின்றன. அதை தவிர இது அதில் நார்மலாக இருந்தாலும் தேவைப்பட்டால் சிடி ஸ்கேன் என்று சொல்லி ஸ்கேன் உங்களுக்கு தெரிகின்றது. அதில் வந்து சிடி ஸ்கேன் செய்து பார்க்கின்றோம். இதற்கும் மலச்சிக்கல் கூடுதல் இருந்தால் எல்லாம் நார்மலாக இருந்தாலும் மலச்சிக்கல் தொடர்ச்சியாக இருந்தால் நமது குடலில் தசைகளில் ஏற்படுகின்ற சுருக்கத்தன்மையால் இந்த பிரச்சனை ஏற்படுகின்ற அதுக்குரிய மேலதிகமான டெஸ்ட்டுகள் பரிசோதனைகளையும் செய்து இதற்குரிய தீர்வுகளை நாங்கள் கொடுக்கின்றோம். ஆகவே இந்த நான் கூறியது போல் 45க்கு மேற்பட்டவர்கள் அவர்களுக்கு திடீரென நிறை குறைவு ஏற்பட்டால், மலத்தோடு ரத்தம் போகின்றவை, இரத்த வீதங்கள் குறை, இரத்த சோகை ஏற்படுகின்றமை, திடீரென இந்த மலச்சிக்கல் ஏற்படுகின்றமை, அவர்களுடைய நெருங்கிய உறவினருக்கு குடல் சம்பந்தமான நோய்கள், புற்றுநோய்கள் ஏற்பட்டால் கட்டாயமாக வைத்தியரை அணுகி தகுந்த பரிசோதனை செய்து அவர்களுடைய நோய்களை ஆரம்பத்திலே இனங்கண்டு நோய் மலச்சிக்கலை இல்லாத ஒழிக்க முடியும்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தின நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த மலச்சிக்கல் தொடர்பான பிரச்சனைகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நான் நினைக்கிறேன் இது பூரணமாக, அதாவது இந்த மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்களில் அல்லது மலச்சிக்கலிருந்து நாங்கள் எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற மூன்று தரப்பினருக்கும் இந்த நலந்தானா நிகழ்ச்சி மிகவும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைய தினம் கலந்து கொண்டு மிகவும் பிரயோசனமான ஆழமான கருத்துக்களை வழங்கிய டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.